இன்றைய நற்செய்தி அதனுடைய பின்னணி, விருந்துக்கு வருபவருக்கும் விருந்து அளிப்பவருக்கும் இயேசு கிறிஸ்து போதனை அளிக்கிறார். விருந்திற்கு செல்லும் பொழுது எவ்வாறு முதன்மையான இடத்தை தேர்ந்து கொள்ள தேவையில்லை, ஏனென்றால் உங்களை விட முதன்மையானவர் வந்தால் நீங்கள் பின்னால் அழைத்து செல்லப்படுவீர்கள் என்பதையும், விருந்து விருந்துக்கு கொடுப்பவர் அல்லது விருந்து கொடுப்பவர் அவர் என்ன கவனிக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் இன்றைய நற்செய்தி பகுதி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விருந்து அளிப்பவருக்கு என்ன செய்தியை கொடுக்கிறார்? நீங்கள் விருந்து அளிக்கும் பொழுது உங்களுடைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள், உறவினர்கள், செல்வம் படைத்தவர்கள், இவர்களை நீங்கள் உணவு கொடுப்பதால் அவர்கள் மீண்டும் கைமாறு செய்வார்கள் என்று சொல்லுகிறார். ஏன் இவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடாதா அல்லது விருந்து கொடுக்கக்கூடாதா? விருந்து கொடுக்கலாம், விருந்து கொடுப்பதில் தவறில்லை. ஆனால் இவர்களுக்கு தேவை என்பது இல்லை. அவர்களிடம் எல்லாம் இருக்கிறது. எல்லாம் இருப்பவரிடம் நீங்கள் கொடுப்பதால் மீண்டும் அவர்கள் திருப்பி கொடுப்பதற்கு, கைமாறு கொடுப்பதற்கான அவர்களுக்கு வசதி இருக்கிறது. அதனால் ஒன்றுமாக போவதில்லை. ஆனால் ஒரு திக்கற்று கையறு நிலையில், எந்த ஒரு நிலையிலும் ஏழ்மையான நிலையில் வாழ்கிற மனிதருக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது அது நீங்கள் செய்கிற ஒரு பெரிய தொண்டாக, பணியாக கருதப்படும் என்பதை இங்கே அவர் சுட்டி காட்டுகிறார். தானம் என்பது, பிறருக்கு உணவு அளிப்பது என்பது தேவையில் இருப்பவருக்கு கொடுப்பதை விட வேற எந்த ஒரு பெரிய ஒரு நற்செயலும் ஈடாகாது. யாருக்கு உணவு தேவையோ அவருக்கு உணவு கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த உணவு கொடுக்கும் பொழுது நீங்கள் நினைத்து பாருங்கள், இந்த ஒரு செய்தியை மட்டும் நாம் வைத்துக்கொண்டு இந்த சமுதாயத்தில் வாழ்கிறோம் என்றால் பல பிரச்சனைகள் முடிந்துவிடும். தேவையில் இருப்போரை ஒவ்வொருவரும் உணர்ந்து அவருக்கு கொடுக்க ஆரம்பித்தால் இந்த உலகம் எல்லாருக்கும் எல்லாமுமாக ஆகிவிடும். ஆனால் இயேசு கிறிஸ்து அதைத்தான் சொல்லுகிறார். உறவு நிலையிலோ பொருளாதார வசதியின் அடிப்படையிலோ ஒருவருக்கு நீங்கள் உணவு அல்லது விருந்து கொடுக்காமல் இல்லாதவரை அழைத்து உணவு கொடுங்கள், அது உங்களுடைய பெரிய பாக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். யாரை அழைக்க வேண்டும் என்பதை அவர் சொல்வது இன்னும் ரொம்ப குறிப்பாக அவர் சொல்லுகிறார். ஏழைகள், உடல் ஊனமுற்றவர்கள், கால் ஊனமுற்றவர்கள், பார்வையற்றவர்கள். இதை நான் எப்படி உணர்ந்து கொள்கிறேன் என்றால், இவர்கள் எல்லாமே இயலாமையில் இருக்கிறவர்கள், குறையுள்ளவர்களாக இருக்கிறார்கள். இந்த சமுதாயம் அவர்களை குறையுள்ளதாக தான் பார்க்கிறது. தன்னால் தன்னிச்சையாக அனைத்தையும் செய்து கொள்ள முடியாது, பூர்த்தி செய்து கொள்ள முடியாது என்ற நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். பார்வையற்றவர், எல்லாவற்றையும் அவரால் பூர்த்தி செய்ய முடியாது. நடக்க முடியாதவர், எல்லாவற்றையும் அவரால் பூர்த்தி செய்ய முடியாது.
அப்படிப்பட்ட மனிதருக்கு நீங்கள் உதவி செய்யும் பொழுது அது கடவுளுடைய பணியாக இருக்கும், கடவுளுடைய உதவியாக இருக்கும். அவருடைய வாழ்க்கையில் நீங்கள் கடவுளுக்கு ஈடாக ஒரு இறைவாக்கினராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். அதுதான் கடவுளை நம்பி வாழ்கிற மனிதருக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டியிருக்க கடமை இருக்கிறது என்பதை இன்றைய வாசகம் நமக்கு கொடுக்கிறது. இவருக்கு செய்கிற உதவிதான் உங்களுக்கு கைமாறு கடவுளிடமிருந்தே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் இயேசு கிறிஸ்து சொல்வது போல் நான் உணர்கிறேன். மனிதரிடம் இருக்கிற கைமாறு பதிலுக்கு பதில் போய்விடுகிறது. ஆனால் இல்லாதவருக்கு கொடுக்கும் பொழுது கடவுளுடைய பணியை நீங்கள் செய்கிறீர்கள், அதனுடைய கைமாறு இவர்களால் கொடுக்க முடியாது, நீங்கள் கடவுளிடமிருந்தே பெற்றுக்கொள்வீர்கள் என்பதை இன்றைய நற்செய்தி மிக அழகாக சொல்லுகிறது. கடவுள் நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய பாடம். நானும் கடவுளுடைய பார்வையில் தகுதியற்றவனாக இருக்கிறேன். ஆனால் தகுதியற்ற எனக்கு கடவுள் என்னை தகுதியுடையவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பாவியாக என்னை கடவுள் என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் எது என்னுடைய இயலாமை இருந்திருக்கிறதோ அது எல்லாம் என்னுடைய பலமாக மாற்றி என்னை பலப்படுத்தி இருக்கிறார். அந்த பணியை தான் நான் செய்ய வேண்டியிருக்கிறது. நினைத்து பாருங்கள், கடவுளும் அவருக்கு யாரெல்லாம் பொருள் கொடுக்கிறாரோ அல்லது யாரெல்லாம் அவரை பெருமைப்படுத்துகிறார்களோ அல்லது அவருக்கு பொருள் செல்வத்தை எல்லாம் படைக்கிறாரோ அவர்களுக்கு மட்டும் கடவுள் வரம் கொடுக்க ஆரம்பித்தால் என்ன நிலைமை இருக்கிறது? இல்லாதவருக்கு உதவி செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்பதை இன்றைய வாசகம் நமக்கு ஆழமாக நமக்கு சொல்லுகிறது. நான் கடவுளுடைய பணியை செய்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறேன். இல்லாதவருக்கு பணிவிடை செய்வதற்காக, இல்லாதவரை ஏற்றுக்கொள்வதற்காக, ஏழையின்பால் அக்கறை கொண்டு அவருக்கு தேவையானதை கொடுக்க நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை இன்றைய வாசகம் நமக்கு ஆழமாக எடுத்துச் சொல்லுகிறது. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.